Hello friend, welcome to A J land promoter. நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு வீடை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மருங்கூர். இந்த மருங்கூருக்கு வந்து நம்ம நாகர்கோவில் பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில், கோட்டார், இடலாக்குடி, சுசீந்திரம், நல்லூர், மருங்கூர். இந்த மருங்கூர் வந்து நம்ம நாகர்கோவிலேருந்து ராஜாவூர் செல்லும் வழியில் தான் அந்த மருங்கூர் இருக்குது. இந்த மருங்கூரில் தான் நம்ம வீடை சேல் கொண்டு வந்திருக்கோம். நம்ம பார்க்குறது தான் நம்ம சேல் கொண்டு வந்திருக்க இந்த வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா அந்த மருங்கூர் மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் அந்த வீடு இருக்குது. இந்த வீடு மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி தூரம் தான் இருக்கும். இந்த வீட்டுக்கு பத்து அடி பாதை வசதி இருக்குது. இந்த வீடு ரெண்டரை சென்ட்டில் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி ஒரு மூன்று ஆண்டுகள் பழமை வாய்ந்த வீடு. ஆனால் பார்த்தா புத்தம் புது வீடு மாதிரி இருக்குது. இந்த வீடு ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம் வச்சு ஒரு தாராளமாக ஒரு குடும்பத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு அன்னைக்கு கம்மி ரேட்டுக்கு தான் சேல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டரை சென்ட்டில் அமைஞ்ச இந்த வீடு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேர் இந்த வீடு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு இது நல்ல யூஸாக இருக்கும். இதில் ஏதாவது நம்ம பேசி கொஞ்சம் கம்மி பண்ணலாம். இந்த வீடு உங்களுக்கும் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கும் வேணா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.